அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க, பணம் உங்கள் கைகளில் வந்து சேர ஆரம்பிக்க நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு சுக்கிரஹோரை, இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாக பணம் சேர ஆரம்பிக்கும். ரொம்ப எளிமையானதான். ஒரு ரூபாய் நாணயம் இருந்தால் மட்டும் போதும், நம்ம வாழ்க்கையில் பணம் சேர ஆரம்பிக்கும். ஒரு ரூபாய் ஒரு கோடியாக கூட நமக்கு மாறும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். எங்கே புதைக்க வேண்டும் அந்த ஒரு ரூபாய் நாணய நாணயத்தை அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு லக்ஷ்மி இருக்கும் இடத்தில் தான் நம்ம வைக்க வேண்டும். ஒரு ரூபாய் நாணயத்தை மூன்று நாணயமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மூன்று நாணயத்திலையும் மஞ்சள் குங்குமம் நீங்கள் வைத்துக்கோங்க. வைத்துட்டு அந்த ஒரே ஒரு நாணயத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வைக்கணும். அது எந்த இடம் அப்படின்னா, முதல்ல நீங்கள் வைக்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா துளசி செடியில் நீங்கள் வைக்க வேண்டும். துளசி செடி நம்ம வீட்டில் எல்லோர் வீட்டில் கட்டாயமாக இருக்கும். அந்த துளசி செடியோட மண்ணில் கொஞ்சம் அடிப்பக்கத்தை நம்ம எடுத்து லைட்டாக கொஞ்சம் தோண்டி அந்த இதுக்குள்ளே நம்ம அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து அந்த மண்ணை போட்டு நம்ம மூட வேண்டும். மூடிட்டு இந்த இடத்துல நம்ம வைக்கும்போது நமக்கு வந்து பணம் சேர ஆரம்பிக்கும். அடுத்து இன்னொரு இடம் எந்த இடம் அப்படின்னா, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் கல்லுப்பு இருக்கும். அந்த கல்லுப்புக்கு அடிபாகத்தில் நம்ம வைக்க வேண்டும். அதாவது ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துட்டு அதற்கு மேலே அந்த கல்லுப்போட அந்த ஜாடியை நீங்கள் வைக்கணும். அதாவது ஒரு ரூபாய் நாணயம் நமக்கு தரையில் பற்றுக்கிற மாதிரி இருக்கணும். அதற்கு மேலே தான் அந்த கல்லுப்பு ஜாடி இருக்கணும். அடுத்து மூன்றாவது முக்கியமான இடம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூளை லக்ஷ்மி வந்து நிறைவாக இருக்கிற இடம் வந்து மஞ்சள் தூள் தான். அந்த மஞ்சள் டப்பாக்குள்ளேயும் அந்த கொஞ்சமாக மஞ்சள் பொடி எடுத்துட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துட்டு அதற்கப்புறம் அந்த மஞ்சளை வந்து போட்டு நம்ம மூடிடணும். இந்த மஞ்சள் மற்றும் உப்பு, துளசி செடி இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு நீங்கள் வந்து வைக்கும்போது உங்கள் வீட்டில் வந்து பணம் பெருக ஆரம்பிக்கும். இந்த நாணயத்தை நீங்கள் எடுக்கவே வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் வந்து கல்லுப்பு மாற்றும் போதோ இல்லை அந்த இடத்த க்ளீன் பண்ணும் போதோ மட்டும் அதை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் வச்சுருங்க. அதே போல் வந்து மஞ்சள் தூள் பார்த்தீங்க அப்படின்னா தீர்ந்த பிறகு நீங்கள் மறுபடியும் போட்டு நீங்கள் வந்து நிரப்பி வைத்து கொள்ளலாம். அந்த நாணயம் நீங்கள் எடுக்க வேண்டாம், அது வாட்டில் இருக்கட்டும். உங்களுக்கு வீட்டில் வந்து நல்ல செல்வாக்கு அதிகரிக்க வேண்டும். இப்போ இந்த நாணயம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மந்திரங்கள் சொல்லணும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த மந்திரங்கள்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியோட காயத்ரி மந்திரமோ மூல மந்திரமோ சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்லிகிட்டே தான் இதை வைக்கணும். துளசி செடியில் வைக்கும்போதும் சரி, கல்லுப்புல் வைக்கும்போதும் சரி, மஞ்சள் தூள் வைக்கும்போதும் சரி, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அல்லது ஓம் மகாலட்சுமியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நீங்கள் வைக்கும்போது லக்ஷ்மியோட அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நான் இந்த சொல்லியிருக்க இந்த விஷயத்தை கட்டாயமாக எல்லோருமே செய்து பாருங்கள். ஏன்னா இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து கல்லுப்புலே மஞ்சத்தூள் வைக்கும்போதே உங்களுக்கு வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் இருக்கும். பணம் வருவதற்கான அமைப்புகள் அதிகமாக உங்களுக்கு ஏற்படும். நல்லா குட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை கட்டாயமாக செய்து பாருங்கள். வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு தான் நீங்கள் செய்ய வேண்டும்.
இப்போ நீங்கள் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா துளசி செடியை பக்கத்தில் நம்ம போகவே கூடாது. அதனால் நீங்கள் வந்து காலை தான் இந்த பரிகாரம் செய்யணும். இப்போ உங்களால் காலை செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் படி டப்பாலையும் மற்றும் கல்லுப்பில் வேணால் அந்த பரிகாரம் செய்யுங்க. இரவு எட்டு டு ஒன்பது இரவு நேரத்தில் துளசி செடிக்கிட்ட போயிட்டு நம்ம அந்த க ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வைக்க வேண்டாம். இது காலையில் சூரிய உதயம் ஆரம்பிக்கும் போது தான் இந்த பரிகாரம் செய்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் துளசி செடிக்கிட்ட போகிறதுனால குளித்து விட்டு போவதான் ரொம்ப நல்லது. உடம்புக்காக நம்ம குளித்து விட்டு போயிட்டு இந்த பரிகாரம் செய்வது ரொம்ப நல்லது. ஏழு மணி வரை நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்குது. அதனால் நீங்கள் பொறுமையாக நீங்கள் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் துளசி செடிகிட்ட போயிட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயம் வைத்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை முடிந்த அளவுக்கு லக்ஷ்மி பூஜை செய்யுங்க. நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. வீட்டில் செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு பணம் வேண்டும், பண வரவு அதிகரிக்க வேண்டும். இப்போ வீட்டில் வந்து யாராவது சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படி என்றாலே நீங்கள் வெள்ளிக்கிழமை பிடித்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். லக்ஷ்மிக்கு உரிய நாளும் அதுதான், சுக்கிரனுக்கு உரிய நாளும் அதுதான். ஸோ அந்த நாளென்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பணத்திற்காக நாம் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் ஒவ்வொரு செயலுமே நமக்கு சிறப்பாக கொடுக்கும். இந்த வெள்ளிக்கிழமை பொதுவாக பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பூஜை செய்யணும், மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி, மாதுளம் பழம், தேன் இந்த மாதிரி இனிப்பு வகையானது வைத்து நம்ம வழிபாடு செய்யணும். நம்ம இறைவனுக்கு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் எல்லோருமே நீங்கள் வைப்பீங்க. அதில் குறைஞ்சது நம்ம கல்கண்டாவது நம்ம வைக்கணும். நம்மளால் முடியல அப்படின்னா கல்கண்டு வைத்தா கூட போதும், ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். நமக்கு பணம் வேண்டும், பண வரவு நம்ம வீட்டில் அதிகரிக்கணும் அப்படி நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா உங்களை எப்போதுமே உயர்வாக நினைத்து பாருங்க. ரிச்சாக நினைங்க. நான் வசதியாக இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், எனக்கு போதுங்கிற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பாசிட்டிவாக நினைங்க. கடன் இருந்தாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் உங்களை எப்போதுமே நீங்கள் எந்த அளவுக்கு உயர்வாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயரமாக நீங்கள் போவீங்க. எப்போதுமே நம்மளை தாழ்த்தி நினைக்க நினைக்க தான் நம்ம இன்னமும் பார்த்தீங்கன்னா கடனாளி ஆகுறது, இன்னமும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போதுமே நீங்கள் வந்து உங்களை நீங்கள் ரிச்சாக வச்சுக்கோங்க. நீங்கள் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பணக்கார ஆவது நூறு சதவீதம் உறுதி. எண்ணம் போல் வாழ்க்கை சொல்வாங்க இல்லையா, அந்த எண்ணத்தில் வந்து உங்களை உயர்வாகவும் உங்களை வந்து ரொம்ப வசதியாக நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எல்லாத்துலேயும் சரி, பணத்தில் மட்டும் இல்லை, உங்களுடைய கேரக்டர்லேயும் சரி, உங்களுடைய பேச்சுக்களையும் சரி, உங்களுடைய செயல்பாட்டிலையும் சரி, எல்லாத்துலேயுமே உங்களை உயர்வாக நீங்கள் நினைக்கணும். அதாவது நம்ம உங்களை பார்த்தா உங்களுக்கே ஒரு கர்வமாக இருக்கணும், உங்களை பார்த்தா உங்களுக்கு பெருமையாக இருக்கணும். உங்களுடைய எண்ணத்தில் எப்போதுமே உங்களை நீங்கள் உயர்வாக நினைக்க நினைக்க உங்கள் வாழ்க்கை உயரும். எப்போதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க, நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறத பாசிட்டிவாக நீங்கள் எப்போது கொண்டு வரீங்களோ அப்போது நீங்கள் நல்லா வாழ்வது அறிகுறிகள் தான் இது.
எப்போதுமே உங்களை உயர்வாக நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் பூஜை செய்யுங்க, பூஜை செய்யாமல் கூட இருங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கடவுளை வந்து நம்ம கும்பிட்டா தான் கடவுள் நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிறதுலாம் இல்லை. பூஜை செய்தால் தான் நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிறதுலாம் இல்லை. நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டிக்காக தான் நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். ஆனால் உங்களை உயர்த்துறது என்னன்னு தெரியுமா? உங்களுடைய எண்ணம் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களை உயர்த்தும். உங்களுக்கு ஒரு கடன் இருக்குன்னா இந்த கடனை என்னால் அடைக்க முடியும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட் தான் உங்களை அடைக்க வைக்கும். எல்லாமே உங்களுடைய எண்ணம் படி தான் நம்மளுடைய வாழ்வு வந்து அமையும். அதனால் எண்ணங்களை எப்போதுமே உயர்வாக வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை நிச்சயமாக மாறும். சின்ன சின்ன பரிகாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவிட்டி கொடுக்கறது தான். நமக்கு சரி இந்த இதை செஞ்சால் நமக்கு இந்த மாதிரி நல்லது நடக்கும். மகாலட்சுமி பூஜை செஞ்சோம் அப்படின்னா லக்ஷ்மியோட அருளால் நம்ம இன்னமும் சற்று முன்னேறலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாசிட்டிவிட்டிக்காக தான் நம்ம இந்த பூஜையெல்லாம் செய்கிறதே தவிர, உங்களை வந்து உயர்த்தணும் அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் நன்றாக இருக்க வேண்டும். உங்களை எப்போதுமே நீங்கள் வந்து தாழ்வாக நினைக்கவே கூடாது. எப்போதுமே உங்களை உயர்வாக நீங்கள் நினைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சிரித்து பார்த்தால் மட்டும்தான் கண்ணாடி சிரிக்கும். நீங்கள் அழுது பார்த்தீங்கன்னா அழுகிற மாதிரி தான் கண்ணாடி காமிக்கும். அதே போல் நம்மளுடைய எண்ணம் வந்து நல்லா பாசிட்டிவிட்டியும் நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் நம்ம எண்ணத்தில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது அப்படியே தான் நடக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க இல்லையா? நம்மளுடைய மனசுக்குள்ளே பாசிட்டிவாக நல்ல ஒரு குட் வைப்பாக நீங்கள் எப்போதுமே இருங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு Just like moon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.